ஓம் நமோ நாராயணாய, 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 ஹரிநாராயணாய, சிவநாராயணாய, சித்த நாராயணாய, லக்ஷ்மி நாராயணாய, நரசிம்ம நாராயணாய, தச நாராயணாய, ஏகோபித்த ஏகாதசி திருநாள் திருநாயகனே வருக வருக என திருவடி ஒட்டு திருத்தாள் வணிந்து பேரதி பேரடி தொட்டு பெருந்தாள் வணங்கி பெருமகனை பேராற்றல் கொண்டவனை பெருங்கடல் அமர்ந்தவனை வருக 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 என பெரும் கருணை வடிவான அத்தகைய பரந்தாமனே பார்வோற்றும் தேவனே வருக வருக என வருக வருக என உத்தம உயர் ஓசையில் முழங்க சத்திய மகா நிலை கொண்ட முனிவர்கள் சூழ்ந்திருக்க முக்கத்து முக்கோடி தேவர்களும் அனுக்கிரகமாக அற்புதமாக உன் வரவை கண்டிருக்க வருகவே வருக வருகவே வருக திருவே வருக. திருமகள் திருமகள் வீட்டிருக்கும் அற்புதமான அரிய சபையிலே திருமாலே பெருமாளே வருக வருக என பெருமாளை பெருமகனை பேராற்றலை பெரு அண்ட நாயகனே வருக வருக என சிவமகா சபையிலே சித்தமகா சபையிலே பெருமகா சபையிலே பேராட்சி புரிகின்ற பெருமகனே வருக வருக என திருவடி தொட்டு வணங்கி திருத்தாள் பணிந்து வணங்கி திருவடிகளை வணங்கி அற்புதமான நாயன்மார் ஆழ்வார்களை வணங்கி மகத்துவமிக்க மகாவிஷ்ணுவை திருவடி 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 பணிந்து மறுபடி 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 உன் திருவடி பணிந்து பெருவடி பணிந்து பேராற்றலை பெருங்கருணை வடிவத்தை பத்து அவதார நிலைகளை தார வார்த்து கொடுத்த தச அவதார தாரியே வருக வருக வருக. வல்லமை மிக்க வல்லமை மிக்க நல்லமை மிக்க நற்சபை ஆளுகின்ற நல்லாற்றலே வருக.
எழுகடல் சங்கமிக்கும் ஓர் நிலையாய் அமைந்த பேராற்றல் கொண்ட பெருநிலையாய் வீற்றிருக்கும் சித்தனவன் சபைதனில் ஏகோபித்த நல்திருநாள் ஏகாதசி பெருவிழா கண்டு அமர்ந்து பேராற்றல் பெரும் ஆற்றல் அது பெருமகா சித்த ஆற்றலாய் பிரவாகம் எடுக்கும் இத்தலம் தனிலே கண்டுணர்ந்த பூஜை உணர்ந்து கண்ட பூஜையாக சித்தர்கள் கண்டு உணர்ந்த பூஜை உணர்ந்து கண்டவர்கள் ஏற்றிருக்கும் பூஜையாக நடந்தேறும் அற்புதமான இத்தகைய பூஜை திருவிழா சித்தனே. சிவமயம் காணும் நல்மயம் தவழும் இச்சபைதனிலே ஏற்றமிகு திரு கோமாதா பூஜை கண்டு வந்தமர்ந்து ஆற்றலோடு அபிடேக நிலைகளுக்குள் சென்று பிரபஞ்சத்திற்கு பிரபஞ்சம் ஆற்றிய அற்புதமான அத்தகைய அபிடேக நிலைகளாக கொணர்ந்து எடுத்து கொணர்ந்து கொடுத்த அற்புதமான அத்தகைய தாரை வார்த்த நிலைகள் அருட்பொருள் பொலிவு விளங்கும் திரு அருட்பொருள் பொலிவு விளங்கும் அற்புதமான இத்தகைய பெருமகா சிவசபையில் ஏற்றமிகு நன்னாளாய் எழுச்சிமிகு பொன்னாளாய் நடந்தேறிய பதினோராம் நாள் ஏகாதசி திருவிழா நடந்தேறிய இப்பெருவிழா பிரபஞ்சம் கண்ட விழாவாக ஆழ்வார்கள் நாயன்மார்கள் புடைசூழ ஒரு சேர நடந்தேறுகின்ற அற்புதமான இத்தல பூஜை போல் எங்கும் காணா நிலை கொண்ட அற்புத விழா கண்ட சித்தனே. ஏற்று அமர்ந்திருக்கும் ஆழ்வார்களுடைய அற்புத வரவேற்புகளுக்கு இடையே நாயன்மார்களுடைய ஆரவார கோஷங்களுக்கு இடையே சிவசங்கு நாத ஒளி முழங்க அற்புதமான உடுக்கை ஒளி இணைந்து முழங்க எமையழைத்த சித்தனே யாம் பார்த்த சாரதியாய் பரந்தாமனாய் பெருமகா விஷ்ணுவாய் நாராயண வடிவமாய் அவதார நிலைகளின் தத்துவமாய் வந்து அமர்ந்துள்ளோம் சித்தனே. ஆற்றல் கொண்ட தத்துவத்தினை உலகோர்க்கு பரிசாற்றி அற்புதமான அத்தகைய நிலை கண்டு குருச்சேத்திர நிலைதனிலே எதிர் நின்றவர்கள் எதிர் நின்றவர்கள் இணையாளர்கள் துணையாளர்கள் உறவாளர்களாக இருந்த பொழுதும் அவர்கள் அதர்ம நிலைதனை கடைபிடிக்கின்ற பொழுது அதர்மத்தினை வேறறுக்க தர்ம நிலைதனை கடைபிடித்த கீதாச்சாரம் உபதேசித்த அதே நிலை கொண்டு அற்புதமாக வந்து அமர்ந்திருக்கின்றோம் சித்தனே. கீதாச்சார நிலைதனை தன் சரீர நிலையாக ஏற்று நடத்துகின்ற அற்புதமான சித்த சபை ஆசான் அமர்ந்த இத்தலம் தனிலே கஷேத்திர போர் நடந்த ஓர் நாள் நிகழ்வு நடந்த அத்தலமாக இத்தலத்தினை சூட்சமத்தில் அகத்தியன் அலங்கரித்த அத்தகைய தருணத்தில் யாம் வந்து அமர்ந்து கண்ட பூஜை விழாவிலே ஆற்றலோடு அகத்தியன் அமர்ந்து தவம் மேற்கொண்ட பொழுது சிவமகா வாலை சித்தனுடைய அற்புதமான தாமரை தடாகத்தின் மேல் அமர்ந்து கண்ட தவ பூஜை சிவ பூஜை கிரீடம் மறுக்கின்ற இத்தகைய சபைதனிலே கிரீடம் சூட்டி அமர்ந்திருக்கும் அற்புதமான அத்தகைய வடிவம் தன்னை தாங்கி அமர்ந்திருக்கும் அகத்திய சிவமகா வாலை சித்தனுடைய பிம்பமாய் வடிவமாய் அவனாய் வந்து அமர்ந்து ஆசி கேட்கும் சித்தனே. ஆசிகள் வழங்குகிறோம் பெருமகா சிவ ஆசிகளோடு.
விஸ்வ சபையாசிகளாக இன்றைய சபையாசிகளை யாம் வழங்கி முதலாசி கூறும் அவ்வை தாயினுடைய நிலையிலிருந்தும் யாம் உமக்கு எடுத்து கூறி திவ்ய தேசங்களின் வடிவங்களாய் காட்சி கொடுக்கும் அற்புதமான இத்தகைய திருமலைக்கு நிகரான திருமலைக்கு நிகரான இடர் நீக்கும் அற்புதமான சபையாக விளங்கும் இச்சபை தனிலே எமை அமர வைத்து அழகு பார்க்கும் சித்த புருஷர்களுக்கு இடையே சிவ சிவநாத ஒளி வெள்ளங்களுக்கு இடையே அழைத்து வந்து அமர வைத்து ஆசிகள் கேட்கின்ற வடிவத்திற்காக யாம் அவதார நிலைகளை சுற்றி அமர வைத்து அற்புதமான அகத்தியன் ஒவ்வொரு வடிவம் தனிலும் இருந்து தவம் கண்ட அந்நெறி கண்ட சபையாக இச்சபைதனை யாம் அமைத்து கொடுத்த அத்தகைய நல்நிலைக்காக சிவத்தின் சிவத்தின் ஆற்றலில் இருந்தும் யாம் அருளாசிகளை வழங்கி திவ்ய தேசங்களின் முதன்மை தேசமாக விளங்குகின்ற அற்புதமான அத்தகைய திருமலைக்கு நிகரான ஆற்றல் பெறுகின்ற அற்புத வடிவம் கொண்ட இத்தலத்திலே நடந்தேறிய பூஜை முறைகள் எத்தடை நிகழ்ந்தாலும் தலத்தினில் எத்தடை நிகழ்ந்தாலும் அத்தடைகளுக்கெல்லாம் நாராயண நாம ஒளிகள் சுற்றி இருந்து அற்புதமாக சரவணபவ அட்சரமோடு இணைந்து நின்று சிவகோஷங்களுக்கு இடையே பாதுகாவல் இடப்பட்ட அற்புத பூஜை தலமாக இத்தலம் விளங்குகின்றது சித்தனே என்று யாம் பரந்தாமன் நல்ல ஆசிகளை எடுத்துரைத்து ஏற்றுரைத்து கொடுத்துரைத்து அற்புதமாய் நீர் அழைத்த கணம் குபேரன் வந்து அமர்ந்து அற்புதமாய் சென்ற ஏகாதசி பெருநாளிலிருந்து அவன் அமர்ந்து தவம் மேற்கொள்கின்ற அற்புதமான இத்தகைய தலமாக விளங்கும் இத்தலம் தனிலே ஏற்று வந்து வணங்கி சரணாகதியோடு வேண்டுபவர்களுக்கு, சரணாகதியோடு வேண்டி நிற்பவர்களுக்கு அவரவர்களுக்குரிய நிலைப்பாட்டிற்கு தகுந்தாற்போல் ஆற்றல்களை அருள் பொருள்தனை அருளாற்றல் கொண்ட பொருள் ஆற்றல்தனை கொடுக்கின்ற அற்புத தலமாக விளங்கும் இத்தலம் சித்தனே. இது தலங்களுக்கெல்லாம் உயர்தலம் சிவதலம். இது விஸ்வ சபை தலமாக விளங்கும் ஏகாதசி பெருநாளிலே மகாலட்சுமி சமேதராக வந்து அமர்ந்திருந்து ஆசிகள் கூறுகின்ற அற்புத வடிவம் தனை சக்கரம் சுழலுகின்ற ஆற்றல் கொண்ட இத்தகைய பூஜை முறைகள் நடந்தேறும் பிரபஞ்ச மகா சபைதனிலே அழைக்கின்ற கணம் அழைக்காத கணம், அமர்ந்த கணம் அமராத கணம், நடக்கின்ற கணம் நடக்காத கணம், துயில் கொள்கின்ற கணம் கொள்ளாத கணம், அத்துணை கணங்களிலும் அக்கணங்கள் அனைத்து கணங்களும் வந்தமர்ந்து தவம் மேற்கொண்டு அருளாற்றலை பறைசாற்றும் சபைத்தலமாய் விளங்கும் இத்தலம் என்று யாம் பரந்தாமன் தலத்திற்குரிய விவர நல் ஆற்றல் நிலைகளை எடுத்து தன்மைகளை வடிவங்களை எடுத்து கூறி அற்புதமான ஆசிகள் பெறுகின்ற சித்தனே. பூஜை முறைகள் புனஸ்கார நைவேத்திய தவ நிகழ்வுகளோடு ஒன்றாக கலந்திருந்த அற்புதமான அத்தகைய சபை தொடர்பாளர்கள் உறவாளர்கள் சீடர்கள் சித்தன் நிலை அறிந்து வந்து அமர்ந்திருக்கின்ற சீடர்கள் யாவருக்கும் யாம் பரந்தாமன் நல் நிலை கொண்ட ஆசிகளை உமது சீடனுடைய இல் சபையில் வீற்றிருக்கும் அற்புதமான ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக வீற்றிருக்கும் யாம் வாயிற்காவல் பணிபுரியும் திருமுருகனுடைய ஆற்றல் கொண்ட செவ்வேலாய் வீற்றிருக்கும் இவ்வேலினை யாம் சூட்சம நிலை கொண்டு மாற்றி அற்புதமாக வேல் தாங்கிய திருமுருகனின் வடிவமாகவும் யாம் நல்ல ஆசிகளை எடுத்துரைத்த அறுபடையின் திருப்படையாய் ஒன்றாக வீற்றிருக்கும் இப்பெரும் பிரபஞ்சமகா படையிலிருந்து யாம் பரந்தாமன் நல்ல ஆசி கொடுத்து ஏகாதசி பெருநாள் ஆசிகளை மட்டில்லா மாசில்லா சபைக்கு மாசற்ற சிவசபையை மாசற்ற சிவசபையை கொடுத்த அகத்தியன் உருவாக அமர்ந்து யாம் ஆசிகள் கூறி அமர்கின்றோம் சித்தனே.
அரும்பெரும் அற்புத பேராற்றலே பெரும் கருணை வடிவமே திரு திருப்பார் கடல் அமர்ந்த திரு தேவியுடனே பூ தேவியுடனே ஸ்ரீ தேவியுடனே அமர்ந்த அமர்ந்த பெருநிலை கண்ட பெருமாளே மகா நிலை கண்ட மகாவிஷ்ணுவே ஓம் நமோ நாராயணாய ஆதி நாராயணாய அற்புத நாராயணாய சிவநாராயணாய சித்த நாராயணாய தசநாராயணாய லக்ஷ்மி நாராயணாய நரசிம்ம நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய என திருநாமங்களை பெருநாமங்களை அற்புதமான அத்தகைய திவ்ய தேசங்களின் அற்புத ஆற்றல்களை தன்னகத்தே கொண்டு தரணியை தரணியை பெரும் தரணியை ஆளுகின்ற பெருமகனின் பெருமானின் திருவடி தொட்டு வணங்கி திருத்தாள் பணிந்து வணங்கி அற்புதமான பெரிய திருவடி சிறிய திருவடி சூழ அற்புதமான அன்னை அமர்ந்திருக்க ஆற்றலின் ஆற்றலாய் அற்புத பேராற்றலாய் குபேர நிலை கொண்ட அற்புதமான அத்தகைய நிலையினை கொடுத்து அருளிய அற்புத திருவடிக்கு ஆற்றல் மிகுந்த பெருபடிக்கு பெருமகா திருவடிக்கு திருவடி போற்றி திருவடி புனை திருவடி புகழ்ந்து திருவடி பணிந்து நிற்கிறோம். ஓம் நமோ ஓம் நமோ ஓம் நமோ ஓம் நமோ ஓம் நமோ லக்ஷ்மி நாராயணாய லக்ஷ்மி நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ ஓம் நமோ ஓம் நமோ ஓம் நமோ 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 ஓம் நமோ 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 ஓம் நமோ நாராய ஓம் நமோ அனந்த அனந்த ரூபனாக அற்புத ரூபனாக சாந்த சொரூபியாக அனந்த சொரூபியாக அற்புத சபையமறை அருள் திருவடியை அற்புத பெரு அடியை தச அவதார மகா அடியை பணிந்து நிற்கிறோம். ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ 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 நாராயணாய.
சாந்த சொரூபிய அனந்த சொரூபியாக அற்புதமான சொரூபியாக அற்புதமான சொரூபியாக அனந்த ரூபாய நமக, அற்புத ரூபாய நமக, மகாரூபாய நமக. திருவடி பணிந்து திருத்தாள் பணிகிறோம். தசவதாராய நமோ நமக, நமோ நமக, நமோ நமக, நமோ நமக, நமோ நமக, நமோ நமக. சாந்த ஸ்வரூபாய அனந்த ஸ்வரூபாய நம.